இன்னும் ஒரே ஒரு பரீட்சை மட்டும்தான் இருக்கு. அந்த பரீட்சை மட்டும் முடிஞ்சிட்டு அவ்வளவுதான், எனக்கு ஜாலியா ஜிம்கானா தான். பரீட்சைக்குன்னு தினமும் காலையில 4 மணிக்கே எந்திரிச்சு உட்காந்து படிச்சுக்கிட்டு இருக்கேன். அப்பாடா, இனி பரீட்சை முடிஞ்சதுக்கு அப்புறம் காலையில 10 மணி வரைக்கும் தூங்கிடணும். யாரு வந்து எழுப்புனாலும் எந்திரிக்கவே கூடாது. அதுலயும் முக்கியமா அஞ்சு, அவ வந்தா கண்ணை மூடிட்டு படுத்தரணும், எந்திரிக்கவே கூடாது. ஐயோ, இன்னும் 2-3 நாள் தான் இருக்கு. எப்படா வரும், சீக்கிரமா பரீட்சை முடியும், லீவு விடுவாங்கன்னு இருக்கு. போன வருஷம் லீவுக்கு எங்க அப்பாவை எங்கேயாவது வெளியே கூட்டிட்டு போப்பான்னு சொன்னதுக்கு, அடுத்த வருஷம் உனக்கு 12ஆம் கிளாஸ், அதனால நீ இப்பயே படிக்க ஆரம்பிக்கணும்னு சொல்லிக்கிட்டு எங்கேயுமே கூட்டிட்டு போகல. ஆனா எனக்கு இந்த வருஷம் ஸ்கூலே முடிஞ்சு போச்சு. அப்பா கிட்ட எப்படியாவது சொல்லி ஊட்டி கொடைக்கானல்னு ட்ரிப்பு போயிட வேண்டியதான். அம்மா அதெல்லாம் இருக்கட்டும், பொண்ணு பார்க்க வந்துட்டு மாப்பிள்ளை வீட்டுக்காரங்கெல்லாம் இருக்காங்களா போயிட்டாங்களான்னு தெரியலையே. இந்த அஞ்சு காப்பிய கொண்டு போய் மாமியார் தலையில ஊத்துனாலோ இல்லைன்னா மாமனார் தலையில ஊத்துனாலோ இல்லைன்னா மாப்பிள்ளை தலையில தான் ஊத்திட்டாலோ தெரியலையே. அந்த கண்கொள்ளா காட்சியை என்னால பார்க்க முடியலையே. சரி இருக்கட்டும், எப்படி இருந்தாலும் விஷயம் தெரிய வரும்ல, அப்ப இருக்கு அவளுக்கு கச்சேரி.
அக்கா, அகில செல்லம் சத்தம் போடாத. அக்கா. ஆமா மக்களே, அக்கா தான், கொஞ்சம் சத்தம் போடாம இரு. அக்காவை நாம ரெண்டு பேருமா சேர்ந்து பயமுறுத்துவோமா? ரெடி, 1 2 3.
எம்மா!
பயந்தாங்கோழி பக்கடா, பருப்பு சோறு நக்கடா. அக்கா அக்கா. ஆமா மக்களே, உங்க அக்கா பயந்துட்டா. பயந்தாங்காளி அடியே ஐசு பயந்தாங்காளி.
ரொம்ப நடிக்காதடி, நான் ஒன்னும் பயப்படல.
ஓஹோ, நம்பிட்டேன் நம்பிட்டேன். பயப்படலையாம்ல அக்கா? அப்புறம் என்னத்துக்கு டீ நாங்க பேன்னு சொன்ன உடனே இப்படி பயந்து போய் கீழே விழுந்து கிடக்க?
எரும மாட்டுக்கு சத்தம் எனக்கு தெரியாமலா இருக்கும். உன் சத்தத்தை கேட்டு நான் ஒன்னும் பயப்படல. என்ன அகில் தம்பி சிரிச்சாம்லாட்டி, அவனுக்காக மட்டும்தான் நான் பயந்த மாதிரி நடிச்சேன்.
பாத்தியா அகில குட்டி, உங்க அக்கா பயந்த மாதிரி நடிச்சாளாம். என்ன நடிப்பு பாத்தியா?
என்னடி உன் இஷ்டத்துக்கு வாய்க்கு வந்தபடி எல்லாம் பேசிக்கிட்டு இருக்க?
பயந்தாங்கோழி பக்கடா.
எட்டி அடிச்சு போடுவோம் பத்துக்க, பேசாம இருந்துக்க. அப்புறம் சண்டை போட்டா தம்பி பயப்படுவானேன்னு தான் பேசாம இருக்கேன். பெரிய இவா கணக்கா பேசிக்கிட்டு இருக்கா. தூர பாட்டி, இந்நேரம் உன் கையில அகில் மட்டும் இல்லைன்னு வச்சுக்க, உன்னை சமட்டி தள்ளிருப்போம் டி. வசமாதான் நிக்க.
பாத்தியா செல்லக்குட்டி, உன்னாலதான் நான் ஐஸ் அக்கா கிட்ட இருந்து தப்பிச்சிருக்கேன்.
ஆமாட்டி, அதுதான் டி உண்மை. இப்ப அகில் மட்டும் உன் கையில இல்லைன்னு வச்சுக்க, நீ நிக்கிற வசமா நிக்க. எட்டிட்டு மிதிச்சு தள்ளணும்னா ரூமுக்கு வெளியே போய் விழுந்திருப்ப.
கற்பனை செய் மனமே.
தூர பாட்டி எங்க?
அக்கா.
எடி ஆமா அதெல்லாம் இருக்கட்டும், மாப்பிள்ளைய பாத்தியா, மாமியார பாத்தியா?
என்ன இதெல்லாம்?
உனக்கு தெரியாதா? இதனடி இப்ப ட்ரெண்டிங். மாப்பிள்ளைய பாத்தியா, மாமியார பாத்தியா, போன் நம்பர் வாங்கு நீயா.
எடி, நீ ஆடுற டான்ஸையும் பாட்டையும் பார்த்து தம்பியே சிரிக்காம பாருடி.
எடி சிரிக்கதானே செய்தா? நான் பாடின பாட்டை கேட்டோம் ஆடின டான்ஸ பார்த்தோம் அழல இல்ல. எடி பாட்டுலயே கேள்வியே கேட்டோம்லட்டி, பதில சொல்லாம் டி.
என்ன தட்டி பதில சொல்ல?
அதான் கேட்டோம்ல, மாப்பிள்ளைய பாத்தியா மாமியார பாத்தியா, போன் நம்பர் வாங்கு நீயா.
அதனடி வாங்கு நீயா நீ இழுக்க.
கழுதைக்கு தெரியுமா கற்பூர வாசனை?
இப்ப யார பார்த்துட்டு கழுதைன்னு சொன்ன?
இப்ப சத்தம் போட்டுக்கிட்டு இருக்க கழுதைய பார்த்துதான் சொன்னேன், அவங்களுக்கே புரிஞ்சிருக்குமே.
திமிரு பிடிச்சவளா, என்ன பார்த்துட்டு நீ கழுதைன்னு சொன்ன? நான் கழுதைன்னா நீ என்ன குதிரையாடி? நீயும் கழுதைதான்.
ஓஹோ, அக்கா கழுத தங்கச்சி கழுத.
ஆமா ஆமா அப்படிதான், அக்கா கழுதைன்னா தங்கச்சியும் கழுதைதான்.
சரி அதெல்லாம் விட்டுட்டி, மாப்பிள்ளைய பாத்தியா?
யாமடி உனக்கு சும்மா இருக்க மாட்டியா?
எடி ரிசல்ட் தெரியணும்ல டி.
ரிசல்ட் தானே, செவ்வாய்க்கிழமை பரீட்சை முடிஞ்சதுக்கு அப்புறமா ஒரு மாசம் கழிச்சு ரிசல்ட் வரும்ல, அப்ப தெரியும்.
எடி நான் என்ன கேட்டா நீ என்ன சொல்லி மழுப்புத? எப்படியும் உனக்கு மாப்பிள்ளைய பிடிச்சிருக்கோம். ஒருவேளை மாப்பிள்ளை உன்னை பிடிக்கலன்னு சொல்லிட்டாரோ, அதனாலதான் சோகமா இருக்கியோ.
இடி வாயை மூடிட்டு பேசாம இருந்து இல்ல பல்ல உடைச்சிருவோம் பாத்துக்க.
எடி பிள்ளைய கையில வச்சுக்கிட்டு என்ன பேச்சிட்டு பேசுத? நீ எல்லாம் ஒரு பெரிய பிள்ளையாட்டி, நீ எப்படி பேசுதியோ அப்புறம் அதை பார்த்து தானே அவனும் பேசுவான். பிள்ளைங்களுக்கு நல்லபடியா பேச கத்து கொடுக்கணும் டி.
உன்கிட்ட பேசிக்கிட்டு இருந்தோம்னா பிள்ளைக்கு எப்படி நல்லதா சொல்லி கொடுக்க முடியும்?
சரி அம்மா, அந்த பேச்செல்லாம் விடு. அம்மா மாமியார் வீட்டுக்கு எப்ப போற அதை சொல்லு முதல்ல.
இடி யாமடி, என்ன வீட்ல இருந்து துரத்தலாம்னே முடிவு பண்ணிட்டியா?
அம்மா உன்னை துரத்துனாதானே எனக்கு நிம்மதியா இருக்கும். <laughs> நீ மட்டும் மாமியார் வீட்டுக்கு போயிட்டேன்னா இந்த ரூம் ஃபுல்லா எனக்கு தான். சொர்க்கமே என்றாலும் அது என் ரூம போல வருமா?
என்னடி சொல்லியா? இது உன் ரூமா? நம்ம ரூம். நானும் அங்கதான் இருக்கேன், தெரிஞ்சுக்க.
இப்ப இங்கதான் இருக்க, மாப்பிள்ளை வீட்டுக்கு போனதுக்கு அப்புறமா இது என் ரூம் தானே. அதுக்கு தான் சொல்லுதேன் சீக்கிரமா மாமியார் வீட்டுக்கு கிளம்புன்னு. <laughs> நீ மாமியார் வீட்டுக்கு கிளம்புன அடுத்த செகண்டே ரூமை சூப்பரா மாத்திருவேன். ஃபர்ஸ்ட் இந்த ரூமோட கலரை சேஞ்ச் பண்ணணும், அதுக்கப்புறமா நிறைய டெக்கரேஷன் பண்ணணும், அதுக்கப்புறம் பீரோ ஃபுல்லா ஏன் ட்ரெஸ்ஸா அடுக்கி வைக்கணும்.
நினைப்பட்டி நினைப்ப நினைப்புதான் பொழப்ப கெடுக்குமா.
என்னட்டி சொல்லுத? அப்ப நீ மாமியார் வீட்டுக்கு போகலையா? மாப்பிள்ளை உன்னை பிடிக்கலன்னு சொல்லிட்டாரோ? அச்சச்சோ. யாமட்டி நல்ல மேக்கப்லாம் பண்ணிட்டு முகம் பூரா சுண்ணாம்பெல்லாம் அடிச்சிட்டு தானே போனேன். மாப்பிள்ளை உன்னை பார்த்த உடனே பயந்து போய் ஐயோ எனக்கு இந்த பொண்ணை பிடிக்கலன்னு சொல்லிட்டு போயிட்டாரோ?
எடி, இப்ப நான் அம்மைய கூப்பிட்டேன்னு வச்சுக்க, வாரியில எடுத்து உன்னை சாத்து சாத்துன்னு சாத்தி விடுவா பாத்துக்க.
ஏம்டி மாப்பிள்ளை உன்னை பிடிக்கலன்னு சொல்லிட்டு போயிட்டார்ல, அதனால அம்மா கோவத்துல இருக்காளோ?
எம்மா, இங்க பாருமா அந்த பிள்ளைய.
நீ இவ்வளவு சத்தம் போடுத, அகில் குட்டிய பாரு எவ்வளவு அழகா சிரிச்சுக்கிட்டே இருக்காம்னு.
அம்மைய கூப்பிட்ட உடனே அந்த ஆள பேச்ச மாத்தாத என்ன?
நான் எதுக்கிட்டே பேச்ச மாத்த போறேன்? அம்மா வந்தா வரட்டும், அம்மிட்டையும் நான் நேரடியாக கேட்க தான் செய்வேன். ஏம்மா மாப்பிள்ளை வீட்டுக்காரங்கெல்லாம் அக்காவை பிடிக்கலன்னு சொல்லிட்டு போயிட்டாங்களான்னு கேட்பேன்.
எம்மா இந்த பிள்ளைய பாருமா.
இவ்வளவு நேரமா அணக்கம் இல்லாம இருந்துச்சு. எல்லாரும் வந்து போனதுக்கு அப்புறமா ரெண்டு பேரும் சண்டை போட ஆரம்பிச்சுட்டேலா. என்ன வாரமட்டி எடி, அம்மா ஒன்னதான் சொல்லுதா, நீ தானே சத்தம் போட்ட?
ஆமா, சும்மா சத்தம் போடுறதுக்கு எனக்கு என்ன பைத்தியமாட்டி பிடிச்சிருக்கு?
எம்மா அஞ்சுவுக்கு ஏதோ ஆயிடுச்சுமா, தன்னால புலம்பிக்கிட்டே இருக்கா. இந்த பிள்ளையில ஒரு நிமிஷம் நிம்மதியா என்ன இருக்க விடுதுவல. இந்த வாரமட்டி வாரியில எடுத்துக்கிட்டு. அத்தான பாத்தியா மாமியார பாத்தியா,
விளக்கு மாற பாத்தியா, வாரியலடி வாங்குனியா?
எடி நீ இப்ப பாடுனதை கேட்டு தம்பி தம்பி சிரிக்கா.
இந்த பார்வதி மேல எனக்கு என்ன கோவம் வருது தெரியுமா? அட என்ன பண்ணு தாயி, இவ்வளவு நேரமா நல்லா தானே வந்த, இப்ப என்ன திடீர்னு கோவப்படுத? பின்ன கோவப்படாம என்ன செய்ய பரிமளம்? இந்நேரம் அவ மகா வீட்டுல இருந்திருந்தாலும் பரவாயில்ல, இங்க வீட்டுக்கு தான் வந்துட்டாள்ல. அவ வேற உன் வீட்டுக்கு வந்திருக்கா, நீ தான் அவகிட்ட சொல்லியிருக்க பொண்ணு தை பேத்தி பொண்ணு பக்கம் வர்றாவோ, நானும் போறேன் நீயும் வான்னு. அவ ஒரு வீட்டு வந்துட்டு போனா என்னவா பரிமளம்? அதான் ஏதோ சங்கடத்துல இருந்தான்னு சொல்லுதம்ல பொண்ணு தாயி. என்ன சங்கடம் அவளுக்கு? அவ்வளவு பெரிய சங்கடம். ஆனா உன்ன அவ தான் கேட்டுக்கிட்டு இருப்பா, ஏ உன் பேத்திக்கு மாப்பிள்ளை பாக்காண்டமா, அவளுக்கு சீக்கிரமா கல்யாணம் முடிச்சு வைக்காண்டமா, சீக்கிரம் பாரு பாருன்னு. இன்னைக்கு மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வாராவோ, நான் அங்கதான் போறேன்னு நீ சொல்லியும் அவ வரலன்னா அப்ப அவளுக்கு திமிரு தானே. அப்ப இவ்வளவு நாளும் என் பேத்தி மேல அக்கறை இருக்க மாதிரி நடிக்க தானே செஞ்சிருக்கா. நானும் நம்ம கூட்டாளியாச்சா, நம்ம மேல நல்ல அக்கறையா தான் கேட்கான்னு நினைச்சுக்கிட்டு இருந்திருக்கேன். ஏ பொண்ணு தாயி, உன் இஷ்டத்துக்கு நீ பேசிக்கிட்டே இருக்காத, கோபத்துல பேசுறது உனக்கு கண்ணு முன்னு தெரியாம பேசிக்கிட்டு இருக்க பத்துக்க. பார்வதி அப்படி நினைக்கப்பட்ட ஆளெல்லாம் கிடையாது. அவ உன் பேத்தி மேல உள்ள அக்கறையில தான் சீக்கிரமா கல்யாணம் முடிங்க மாப்பிள்ளைய பாருங்கன்னு சொல்லியிருப்பா. அவ்வளவு சொல்லப்பட்டவ நேர்ல வந்திருக்க வேண்டியதானே. ஏ கொஞ்சம் பொறுமையா இருமா, நீ கோவப்படாத, எனக்கு தெரியுது. பார்வதி எதனா பார்க்க வந்திருக்கோம், என்ன ஏதுன்னு விசாரிப்போம். ஆமா, என்ன விசாரிச்சாலும் அவ மேல உள்ள கோவம் மட்டும் எனக்கு போகவே செய்யாது. அப்படி வருது எனக்கு கோவம். நல்ல விஷயம் நடக்கப்பட்ட இடத்துக்கு நம்ம போக கூடாதுன்னு அப்படி நினைக்கப்பட்ட இடமும் கிடையாது எங்க வீடு. என் மருமக அப்படியே நினைப்பா. நானே உன் வீட்டுக்கு வந்து இருந்தேன், உன் மருமகளை வீட்டுல என் மருமக என்ன வீட்டுக்கு கூட்டிட்டு வர சொன்னா. உன் கோவம் எல்லாம் எனக்கு புரியுது பொண்ணு தாயி, நீ கொஞ்சம் அமைதியா இரு. பார்வதி கிட்ட எல்லாத்தையும் பேசிக்கிடலாம். முதல்ல பார்வதியை கூப்பிடு. நான் அவளை கூப்பிட மாட்டேன்பா, நீ வேணும்னா கூப்பிடு. ஏன் பொண்ணு தாயி என்னைக்கு இல்லாத திருநாளா இவ்வளவு கோவப்படுதா? நீயும் பார்வதியும் ஒண்ணுக்குள்ள ஒன்னால இருப்பியா? ஆமா பரிமளம், அதனாலதான் எனக்கு கோவமே வருது. சரி அம்மா கொஞ்சம் போரு. பார்வதி, ஏ பார்வதி, பார்வதி பாருன்னுகிட்டு.
என்ன சத்தம் கொடுத்து ஆளை காணல? ஒருவேளை கடைக்கு கடைக்கு எங்கேயாவது போயிட்டாளா? வீடு திறந்துல அடக்கு. பார்வதி, ஏ பார்வதி, பரிமளா நீயா? வா வா. பாத்தியா பரிமளா, இப்ப கூட உன்னதான் கூப்பிடுதா, என்ன கண்ணுக்கே அவளுக்கு தெரிய மாட்டேங்குது. ஏத்தாடி நீ ஏன் பின்னாடிதான் ஒளிஞ்சு நிக்க, அப்புறம் எப்படி அவளுக்கு தெரியும்? அவளுக்கு கண்ணே மங்களா தான் தெரியும்னு உனக்கே தெரியும். அது இல்லாம கண்ணுல போற வேற விழுந்திருக்கு. இன்னும் ஒரு மாசம் கழிச்சு வேற கண் ஆபரேஷன் பண்ணணும்னு வேற அன்னைக்கு சொல்லிக்கிட்டு இருந்தா, அதுவும் உனக்கு தெரியும்ல. அப்ப ஒண்ணு மட்டும் அவளுக்கு கண்ணு தெரிஞ்சுதா? ஏன் மங்களா தெரியும்னு அவ என் சத்தத்தை வச்சு கண்டுபிடிச்சிருப்பா. அதுவும் இல்லாம நீங்க பின்னாடி ஒளிஞ்சுக்கிட்டு நிக்க, அப்புறம் எப்படி அவ பாத்திருப்பா? ஏன் பொண்ணு தாயி நீயும் வந்திருக்கியா? வாங்க வாங்க, ரெண்டு பேரும் வீட்டுக்குள்ள வாங்க. பாத்தியா, இப்பதான் அவ உன்ன பார்த்தா உன்ன கூப்பிடுதால்ல. ஆமா, நீ அவளை விட்டு கொடுக்காம பேசு. எடி, நம்ம மூணு பேரும் கூட்டாளிய, இந்த வயசான காலத்துக்கு அப்புறம் விட்டு கொடுத்து பேசி நமக்கு என்னத்த கிடைக்க போகுது? மூணு பேரும் உட்கார்ந்து கதை பேசணுமா, நேரத்தை கழிச்சமான்னு காலத்தை போய்க்கிட வேண்டியதான். இதுல ஒருத்தருக்கு ஒருத்தர் சண்டையை போட்டு மனஸ்தாபம் பட்டு பேசாம இருந்து என்னத்துக்கு ஆக போகுது? ஏன் வாசல்லே நின்னுகிட்டு இருக்கீங்க, ரெண்டு பேரும் வீட்டுக்குள்ள வாங்க. இங்க பாரு பரிமளா, என்னால வீட்டுக்குள்ள வர முடியாது. நான் அவன் மேல பயங்கர கோபத்திலே இருக்கேன். ஏன் சொல்ல சொல்ல ரெண்டு பேரும் வாசல்லே நின்னுகிட்டு இருக்கீங்களா, வீட்டுக்குள்ள வாங்க. பார்வதி, வெயில் உருப்பட்ட வெயில் அடிக்க பத்தியா, வீட்டுக்குள்ள வேண்டாம், ஒரே புழுக்கமா இருக்கும்ல, இங்க காத்தாட திண்ணையிலே உட்காருவோம் வா. அதுவும் சரிதான், ரெண்டு பேரும் நின்னுகிட்டே இருக்கீங்களா, வாங்க உட்காருங்க. ஏ வா, திண்ணையில தான் உட்கார போறோம், வீட்டுக்குள்ள ஒண்ணும் போல வா. பொண்ணு தாயி, பேத்திய பொண்ணு பாக்கிறதுக்கு மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வந்தாவளாமே, மாப்பிள்ளை நல்லா இருக்கானா? மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க எல்லாம் நல்லா குணமா இருக்காவளா? பேசி கீசி முடிச்சுட்டேலா, பூ வச்சுட்டாவளா? என் பேத்திய கல்யாணம் முடிச்சு அவள மறு வீட்டுக்கே அனுப்பி வச்சாச்சு. என்ன பொண்ணு தாயி இப்படி சொல்லுத? ஆமா, அவ என்கிட்ட கேட்ட கேள்விக்கு நான் பதில சொன்னேன், அதுக்கு என்ன? என்ன பரிமளம், பொண்ணு தாயி பேத்திக்கு கல்யாணம் முடிச்சு மறுபடியும் அனுப்பி வச்சுட்டாவளா? அட அதெல்லாம் ஒண்ணு இல்ல பார்வதி, இன்னைக்கு பொண்ணு தான் பாத்துட்டு போயிருக்காவோ. அப்புறம் என்னத்துக்கு பொண்ணு தாயி இப்படி சொல்லுதா? நான் இப்படியும் சொல்லுவேன், இத தலைகீழ மாத்தியும் சொல்லுவேன். அட ஏன் பொண்ணு தாயி இவ்வளவு கோவத்துல பேசிட்டு இருக்கா? ஆமா, கோவமா பேசாம உன்கிட்ட கொஞ்சம் பேசணும். கொஞ்சம் பொறுமையா இரு பொண்ணு தாயி, நான் தான் பேசிட்டு இருக்கோம்ல. அட என்னதான் ஆச்சு பரிமளம் இவளுக்கு இவ்வளவு கோவமா பேசுதா? அது ஒண்ணுமில்ல பார்வதி, அவ பேத்தி அன்னைக்கு பொண்ணு பக்கம் வந்தவள்ல, நானும் உன்னை கூப்பிட்டோம்ல வீட்டுக்கு வான்னு, நீ வரல இல்ல, அந்த கோவத்துல இருக்க பத்துக்க. நீ தானே அடிக்கடி பொண்ணு தாயிட்ட கேட்டுட்டே இருப்ப, உன் பேத்தி காலேஜ் படிப்பு முடிக்க போற, அவளுக்கு மாப்பிள்ளை பாக்காண்டமா கல்யாணம் பண்ணி வைக்காண்டமான்னு கேட்டுட்டே இருப்பேல்ல. நீ உன் மாவா வீட்டுக்கு ஒரு வாரத்துக்கு முன்னாடியே போயிட்ட, நீ இப்ப அங்க இருந்திருந்தாலும் பரவாயில்ல, இங்க ஊருக்கு வந்துட்டே இல்ல, வந்து அவ வீட்டுக்கு நீ வராம இருந்தே இல்ல, அதனாலதான் அவ உன் மேல இவ்வளவு கோவமா இருக்க பத்துக்க. அதுக்குதான் வந்ததுல இருந்து கோவமா பேசுதா பத்துக்க. ஆமா, அவ எப்படி என் வீட்டுக்கு வருவா? அவளுக்கு தான் வேலை வெட்டின்னு நிறைய இருக்க. என் பேத்தி மேல அவளுக்கு என்ன அக்கறை இருக்கு? இவ்வளவு நாள் அக்கறை இருந்த மாதிரி நடிச்சிருக்கா. நானும் நம்ம கூட்டாளி தானேன்னு நம்பி இருந்திருக்கேன். அட பார்வதி, என்னாச்சு முகமே சுருங்கி போச்சே? என்ன வார்த்தை பொண்ணு தாயி சொல்லி போட்டா? அவ பேத்தி மேல நான் பாசமா இருக்க மாதிரி நடிச்சனாம எனக்கு நடிக்கணும்னு என்ன அவசியம் இருக்கு பரிமளம், நீயே சொல்லு. சரி அதெல்லாம் ஒண்ணு இல்ல, நீ வருத்தப்படாத. நான் என்னன்னு சொல்லுவேன், என்னத்த சொல்லுவேன்? என்னாச்சு பார்வதி, என்னன்னு சொல்லு. ஆமா ஊருக்கு போயிட்டு வந்தியே, உன் மகன் நல்லா இருக்காளா? பேத்தியில நல்லா இருக்காளா? இப்படி கேட்கப்பட்ட பரிமளத்துக்கிட்டையும் என் மேல கோவப்படுத பொண்ணு தாய்கிட்டையும் நான் எப்படி என்னன்னு சொல்லுவேன்? ஆச்சி, சுடுகஞ்சிக்கு தேங்காய் துவையல் அரைக்கணுமா இல்லனா கொத்தமல்லி துவையல் அரைக்கணுமா? எம்மாடி நீ ரசத்துக்கு மவ தானே? ஆமா ஆச்சி. ஏ பார்வதி, ஏ பார்வதி, என்னாச்சு? எதுக்கு இப்படி அழுதுகிட்டு இருக்க? நான் என்னன்னு சொல்லுவேன், எப்படி சொல்லுவேன்? ஏ பார்வதி, என்னத்துக்கு இப்படி அழுதுகிட்டு இருக்க, என்னன்னு சொல்லு. காலையில நீ என் வீட்டு பக்கம் வரும்போது உன் மவ நல்லா இருக்காளான்னு தான் கேட்டேன். அதுக்கும் நீ கண்ணீரை விட்டு அழுத. ஆனா நான் கேட்டதுக்கு கண்ணுல தூசி விழுந்து போச்சுன்னு என்கிட்ட பொய் சொன்ன. ஆனா இப்ப பொய் சொல்ல முடியாது பார்வதி, என்னன்னு சொல்லு, எதுக்கு இப்படி அழுத? வயசான காலத்துல நான் இப்படி சங்கடப்படணும்னு என் தலையில எழுதிருக்கு பரிமளா. பொண்ணு தாயி, நீ என் மேல கோவப்படாத நியாயம்தான், நான் இல்லைன்னு சொல்லல. உன் பேத்திக்கு கல்யாணம் முடியலையா, மாப்பிள்ளை பார்க்கலையான்னு நான் தான் 1008 நேரம் கேட்டுக்கிட்டு இருந்தேன். ஆனா இன்னைக்கு பொண்ணு பார்க்க வர அன்னைக்கு உன் வீட்டுக்கு வரக்கூடாதுன்னு இல்ல பொண்ணு தாயி, எனக்கு மனசுக்கு சங்கடமா இருந்து பாத்துக்க, அதனாலதான் வரல. அட பார்வதி, என்ன சொல்லுத பார்வதி? என் பேத்தி. அட என்னாச்சு எம்மாடி, நீயாவது சொல்லுமா. ஆச்சி, அது எங்க வீட்ல ஒரு சின்ன பிரச்சனை. என்ன மக்கா சொல்லுற? உங்க வீட்ல பிரச்சனையா? ஆமா ஆச்சி, எங்க அம்மாவுக்கும் எனக்கும் சண்டை. யாமிட்டி இப்படி உங்க அம்மைக்கும் உனக்கும் சண்டைன்னு போய் சொல்லுத? இவளோ ரெண்டு பேரும் என் ஃப்ரெண்டு மாதிரி உனக்கு தெரியும்லாட்டி. நானே என் மனசு சங்கடத்தை அவ ரெண்டு பேர்கிட்டயும் சொல்லக்கூடாதுன்னு தான் மறைச்சு வச்சுக்கிட்டு இருந்தேன். சொன்னா அவங்களும் சங்கடப்படுவாளேன்னு. ஆனா நான் காலையில பரிமள வீட்டுக்கு போகும்போதே நான் வருத்தப்பட்டதை அவ கண்டுபிடிச்சிட்டா. அதை கேட்டுட்டு போலாம்னு தான் இப்ப நம்ம வீட்டுக்கே வந்திருக்கா. ஆச்சியும் பேத்தியும் பேசுனது போதும். ஏ பார்வதி, என்ன பிரச்சனை ஏது பிரச்சனைன்னு சொல்லு. அம்மைக்கு அவளுக்கு ஏதோ சண்டையாம, என்னன்னு சொல்லு பார்வதி. இல்ல பரிமளா, என் மவளுக்கு என் பேத்திக்கும் சண்டை இல்ல, ஒரு சின்ன பிரச்சனை இல்ல. என் பேத்தி நான் நிக்கல, இவ நிறைய மாத்திரைய அள்ளி முழுங்கிட்டா. அட கடவுளே, எடி மாத்திரைய அள்ளி முழுங்கினா அது என்ன முட்டாயாடி? நல்லா கேளு பொண்ணு தாயி, மாத்திரைய முழுங்கின அன்னைக்கு இவளுக்கு ஏதாவது ஆயிருந்ததா நான் என் ஜீவனையே விட்டிருப்பேன், நானும் போய் சேர்ந்திருப்பேன். அட ஆத்தாடி, பார்வதி இப்படி எல்லாம் பேசாத. என்ன செய்ய சொல்லுத பரிமளா? ஒத்தைக்கு ஒரு பேத்தி, என் மவளும் கஷ்டப்பட்டுதான் வளர்க்க. இவன் இந்த காரியம் பண்ணினான்னா யாருக்குதான் சங்கடமா இருக்காது? நீயே சொல்லு. என்ன பிரச்சனையோ கஷ்ட நஷ்டமோ நமக்குள்ளேயே பேசி தீர்த்துக்கிடணும். இப்படி தப்பான முடிவா எடுப்பாவோ? கடவுள் கொடுத்திருக்கிறது நமக்கு ஒரு வாழ்க்கை, அதை நம்ம நல்லபடியா நாலு பேருக்கு நல்லது பண்ணிட்டு சந்தோஷமா போய் சேரணும். அதுக்கு இப்படியா பாதியிலேயே உயிரை விடணும்னு நினைக்கணும். எம்மாடி, மாத்திரை அள்ளி முழுங்குற அளவுக்கு உனக்கு என்னமா பிரச்சனை? காலேஜ் தானே படிச்சிட்டு இருந்த? இல்ல ஆச்சி, காலேஜ் எல்லாம் நான் போன வருஷமே படிச்சு முடிச்சிட்டேன். அப்படியா? அப்போ உன் பாடம் ஏதாவது ஃபெயில் ஆயிட்டியோ? அதெல்லாம் இல்ல ஆச்சி, நான் எல்லா பாடத்திலயும் பாஸ் ஆயிட்டேன். அப்புறம் என்னத்துக்கு அந்த காரியத்தை பண்ணுன? உங்க அம்மா ஏதாவது உன்கிட்ட சண்டை போட்டு ஏசுனாவளா? இல்ல ஆச்சி, அதெல்லாம் ஒண்ணும் இல்ல. எம்மாடி, அப்ப என்ன விஷயம், யாது விஷயம் சொல்லுங்களா. ஒரு மாசத்துக்கு முன்னாடி என் பேத்திக்கு ஒரு மாப்பிள்ளை வரம் வந்திருக்குன்னு சொன்னோம்ல பரிமளம். ஆமா, வீட்டுக்கு வந்து பார்க்க வராவோ, இன்னும் பேசிக்கிட்டு இருக்காவோன்னு சொல்லிக்கிட்டு இருந்த. வீட்டுக்கு மட்டும் பேசி முடிச்சிட்டாவோன்னு சொன்னேன்ல. ஆமா பொண்ணு தாயி, வீட்டுக்கு மட்டும் பேசி முடிச்சிருக்காவோ பத்துக்க. இனி கல்யாணத்தன்னைக்கு காலையில நிச்சயதார்த்தத்தை வச்சுக்கிட்டு அப்புறமா தாலி கட்ட வச்சுக்கிடலாம்னு பேசி இருக்காவோ. ஆமா, அப்படிதானே சொன்னேன். அதனாலதானே ஒரு வாரத்துக்கு முன்னாடி உன் மாமா வீட்டுக்கு போனேன், பேத்தி போய் பாத்துட்டு வரேன்னு. ஆமா, என் பேத்திய பாத்துட்டு வரேன்னு தானே போனேன். அங்க போனதுக்கு அப்புறம் தானே எனக்கு விஷயமே தெரிஞ்சது. மாப்பிள்ளை பையன் எனக்கு மெட்ராஸ்ல வேலை கிடைச்சிருக்கு, கை நிறைய சம்பளம், ஆனா வேலைக்கு முன்பணமா 1,00,000 ரூபாய் கொடுக்கணும்னு என் பேத்திக்கு போன் பண்ணி கேட்டிருக்கான் பத்துக்க. வேலைக்கு முன்பணமா 1,00,000 ரூபாய் கொடுக்கணுமா? ஏன் அத அவ அம்மா அப்பாட்ட கேட்க வேண்டியதுதானே, எதுக்கு உன் பேத்தி கிட்ட போன் பண்ணி கேட்டிருக்கா? கல்யாணம் தான் முடிய போகுதேன்னு நினைச்சுக்கிட்டு ரெண்டு பேரும் போன் நம்பரையும் மாத்திக்கிட்டாவளாம். ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசிக்கிடுவாங்களா போன்ல. அப்படிலாம் அந்த பையன் கேட்டிருக்கான். அந்தால மெட்ராஸ்ல வேலை, கை நிறைய சம்பளம் கிடைக்க போகுது, நம்ம மவளை தானே கல்யாணம் பண்ணி வைக்க போறோம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு என் மவ என் பேத்தி கல்யாணத்துக்குன்னு கொஞ்சம் சீட்டு போட்டு பணத்தை எடுத்து வச்சிருந்தா பத்துக்க. அதுல இருந்து எடுத்து அந்த மாப்பிள்ளை பையனுக்கு 1,00,000 ரூபாயை அனுப்பி விட்டுருக்காவோ. அப்படியே மக்கா, 1,00,000 ரூபாயை மாப்பிள்ளைக்கு அனுப்பி வச்சுட்டியா? ஆமா ஆச்சி, அவங்க கேட்டாங்கல்ல, அதனாலதான் அனுப்புனேன். வேலைக்கு சேரணும், இன்னும் 2 நாள்ல பணம் கட்டியே ஆகணும்னு சொன்னாங்க, அதனாலதான் அனுப்பி வச்சேன். ரூபாய் அனுப்பியும் வேலை கிடைக்கலையோ? வேலை கொடுக்கப்பட்டவன் ஏமாத்தி போட்டானோ? வேலை கொடுக்கப்பட்டவன் ஏமாத்தல பரிமளம், ரூபாய வாங்கிக்கிட்டு இந்த மாப்பிள்ளை பையன் தான் எங்க எல்லாரையும் ஏமாத்தி போட்டான். என்ன சொல்லுத பார்வதி, மாப்பிள்ளை பையன் ஏமாத்தி போட்டானா? ஆமா பொண்ணு தாயி, பணத்தை வாங்கின கையோட அவனுக்கு போன் பண்ணா போனே எடுக்கலையா. போன் பண்ணா சுச்சாப்பு சுச்சாப்புன்னு வருதா. அட பாவி பயல, என்ன மக்கா உங்க ஆச்சி இப்படி சொல்லுதா? ஆமா ஆச்சி, பணத்தை கொடுத்து நாங்க ஏமாந்துட்டோம். அந்த மெட்ராஸ்ல உள்ள ஆபீஸ்க்கு போன் பண்ணி கேட்கலாம்னு பார்த்தா அப்படி ஒரு ஆபீஸே இல்லையா. இவருக்கு வேலையெல்லாம் ஒண்ணும் கிடைக்கலையா. பணத்துக்காக தான் எங்களை ஏமாத்தி அப்படி சொல்லிருக்காரு ஆச்சி. அட படுபாவி பயல, 1,00,000 ரூபாய் வேணும் வேணும்னு சொல்லி கல்யாணம் பண்ணிக்கிடுவேன்னு வேற சொல்லி ஏமாத்தி விட்டான். ஆமா பொண்ணு தாயி, நானும் என் பேத்திக்கு கல்யாணம் முடிய போகுது, நல்ல வரனா அமைஞ்சிருக்குன்னு தான் நாங்க எல்லாரும் சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருந்தோம். வீட்டுக்குன்னு பேசி முடிச்சாலும் கல்யாணம் பண்ண போறோம்னு ஊரு பூரா தெரியும்ல. அப்புறமா மாப்பிள்ளை பையன் ஊருக்குள்ள போய் விசாரிச்ச போதுதான் தெரிஞ்சது, அவன் சரியான பிராடு பயலா. அட பாவி பயலா, பிராடு பயலா வந்திருக்கா உங்க வீட்டுக்கு. ஆமா பொண்ணு தாயி, அந்த மாப்பிள்ளை பையன் ஊர்ல போய் நாங்க சரியா விசாரிக்காம இருந்ததுனால நாங்க ஏமாந்துட்டோம். தெருல வரப்பட்ட போகப்பட்ட எல்லாருக்கும் விஷயம் தெரிஞ்சு வீட்டுல வந்து துக்கம் விசாரிக்க மாதிரி எல்லாரும் விசாரிச்சுட்டு போனாவோ. அதுல மனசு சங்கடம் தாங்காம தான் என் பேத்தி ஒரு குத்து மாத்திரையிலே வாயில போட்டு முழுங்கிட்டா பாத்துக்க. ஏமாக்கா தைரியமா இருக்கணும், ஏமாக்கா இப்படி பண்ணுன? நான் என்ன ஆச்சி பண்ணுவேன்? நாங்களே ஏற்கனவே கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்தோம். எனக்கு கல்யாணத்துக்குன்னு எங்க அம்மா அப்பாவும் கஷ்டப்பட்டு தான் பணத்தை எல்லாம் சேர்த்து வச்சிருந்தாங்க. நாங்க இப்படி ஏமாந்துட்டோமேனு மனசுக்கு ரொம்ப சங்கடமாயிட்டாச்சு. என்னாலதானே எங்க அம்மாவும் அப்பாவும் கஷ்டப்படுதாங்க, எங்க ஆச்சியும் கஷ்டப்படுதாங்க. அதனால தான் நான் அப்படி முடிவெடுத்தேன். இங்க பாருமக்கா, என்ன ஏது எவ்வளவு பெரிய பிரச்சனையா இருந்தாலும் அந்த மாதிரி முடிவெடுக்கிறதுலாம் ரொம்ப தப்பு. நாம வாழறதுக்கு தானே இந்த பூமியில இருக்கோம், போய் சேரதுக்கா? இனிமேல் உனக்கு இந்த மாதிரி ஒரு எண்ணம் வந்துச்சு அப்புறம் நானே உன்னை அடிச்சு போடுவேன் பாத்துக்க. உங்க அம்மையும் அப்பாவும் உன்னை பெத்து வளர்த்து எவ்வளவு தூரமா படிக்க வச்சு இவ்வளவு பெரிய பிள்ளையா வளர்த்து விட்டுருக்காவா? கஷ்ட நஷ்டம் எல்லாம் வாழ்க்கையில வரதான் செய்யும். அதுக்குன்னு இப்படி ஒரு முடிவு எடுக்காத. நல்லா கேளு பொண்ணு தாயி, நானும் அவகிட்ட இப்படிதான் ஏசுன பாத்துக்க. இங்க பாரு மக்கா, அந்த பியாதியில போவான் 1 லட்சம் ரூபாய் பணத்தை தானே ஏமாத்திட்டு போனா. அந்த பணத்தை நம்ம எப்படியாவது சம்பாதிச்சிடலாம். ஆனா உனக்கு மட்டும் ஏதாவது ஒண்ணு ஆயிருந்தா உன்னை திரும்ப பாத்துருக்க முடியுமா? ஆமாக்கா, நல்ல தைரியமா இருக்கணும். என்ன நாங்க இருக்கோம்ல, நீ எதுக்குமே கவலைப்படக்கூடாது. ஏ பார்வதி, உன் பேத்திக்கு சொன்னதுதான் உனக்கும், நாங்க இருக்கோம்ல, நீ எதுக்கும் கவலைப்படாத. இப்ப அவன் கல்யாணம் பண்ணி உன் பேத்தியை ஏமாத்திட்டு போல, அது வரைக்கும் சந்தோஷப்படு. நானும் அப்படி நினைச்சுதான் மனசை தேத்திக்கிட்டு இருக்கேன் பரிமளம். ஆமா அதுவும் சரிதானே. அவன் பணத்தை ஏமாத்துற மாதிரி உன் பேத்திய கல்யாணம் பண்ணி ஏமாத்தி விட்டுட்டு போயிருந்தோம்னா எவ்வளவு சங்கடமா இருந்திருக்கும். அந்த பியாதியில போவான் இத்தோட ஒளிஞ்சு போனானேன்னு நிம்மதியா இருங்க. அப்ப இத நினைச்சு கவலைப்பட்டுதான் நீ என் வீட்டுக்கு வரல, அப்படிதானே? ஆமா பொண்ணு தாய், அதனாலதான் நான் வரல. சரி, நானும் உன் நிலைமை தெரியாம உன்னை ஏசிவிட்டேன், எதுவும் மனசுல வச்சுக்கிடாத. என்ன என்ன பொண்ணு தாய் இப்படி சொல்லிட்ட? உனக்கு என்ன ஏசதுக்கும் அடிக்கிறதுக்கும் நிறைய உரிமை இருக்கு, நான் கவலையே பட மாட்டேன். இங்க பாரு பார்வதி, அழாத, கண்ணத்தோட. ஏமாக்கா நீ நமக்கு அழுதுகிட்டு இருக்க, கண்ணத்தோட. நல்லா தைரியமா இருக்கணும், வாலிப பிள்ளை இல்ல, நாங்கெல்லாம் இருக்கோம்ல, அழாம இரு. சரிங்க ஆச்சி. நீங்க ரெண்டு பேரும் இங்க இருந்தேன்னா ஒருத்தரை மாத்தி ஒருத்தர் பார்த்து பார்த்து அழுதுகிட்டு தான் இருப்பிய. வாங்க எங்க வீட்டுக்கு போவோம். பரிமளம், அது வந்து நீ ஒண்ணும் சொல்லாண்டா, அது வந்து போயின்னு இங்க உட்காந்துக்கிட்டு கண்ணை கசக்கிக்கிட்டு வருத்தப்பட்டுக்கிட்டு தான் ரெண்டு பேரும் இருப்பிய. வாங்க எங்க வீட்டுக்கு போவோம், அப்படியே காத்தாட உட்காந்து பாடு பேசுவோம். என் மருமவ இருக்கா வீட்டுல, என் பேரன் இருக்கான், வாங்க போவோம். ஆமாட்டியோ, எங்க வீட்டுக்கு வாமாக்கா. எங்க வீட்டுல என் பேத்தி மாதிரி ரெண்டு பேரும் இருக்காவோ, உனக்கு தெரியும்ல, அஞ்சு ஐசுன்னு. அவ கூட உட்காந்து பேசிக்கிட்டு இருமாக்கா, வா போவோம். ஆட எந்திரி பார்வதி, வா போவோம். chinna ponnu நல்லா ஐஸ் போட்டு சில்லுன்னு சர்பத் வச்சிருப்பா. ஆளுக்கு ஒரு டம்ளர் குடிச்சு போட்டு கொஞ்ச நேரம் உட்காந்து பாடு பேசிட்டு வருவோம். ஹலோ மருமவள, ரெண்டு செம்பு நிறைய ஐஸ் சர்பத் ரெடி பண்ணு. என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கூட்டிட்டு வரேன். ஆ ஆமா, ஐஸ் கட்டியே நிறைய போட்டுறாத, ஒரு 2-3 துண்டை மட்டும் போட்டு வை. வயசானவங்க பத்தியா, அப்புறம் தொண்டை கட்டெல்லாம் வந்துரும். ஆ ஆ சரி மருமோள. சொன்ன உடனே மருமகளுக்கு போன பண்ணி சொல்லிவிட்டியா? ஆமா, என் மருமக தான் இப்ப எள்ளுன்னா என்ன நிப்பாள்ல. அதுவும் சரிதான். சரி வாங்க போவோம். வா பார்வதி போவோம். வா மக்கா போவோம். ஆ சரி பொண்ணு தாயி. அட வா மக்கா, ஆச்சி மாதிரி நாங்க எல்லாரும் இருக்கோம்ல. உனக்கு இதை விட நல்ல பையனா பார்த்து நாங்க உனக்கு கல்யாணம் பண்ணி வைக்கோம். இப்படி சிரிச்ச மகமா இருந்தாதான் எங்களுக்கு சந்தோஷமா இருக்கும். வா மக்கா போவோம். அவன் கிடக்கான் கிறுக்கு பையன். 1 லட்சம் ரூபா உன்கிட்ட ஏமாத்தனம்ல, அவனுக்கு 10 லட்சம் ரூபா செலவு வரும் பாரு.